ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு healthyana குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதம் போட்டு கலந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்துடலாம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கூட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம பாசிப்பயிர் பார்த்திங்கன்னா ஊற வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வறுத்துட்டும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம், ஊற வைக்க டைமே இல்லைன்னா. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டால் சூப்பரான பாசிப்பயிர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எனக்கு தயிர் சாதத்தோடு இதை போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால நானும் பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தோடு சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய ஸ்டைலில் பாசிப்பயிறு பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks.